வாழ்க வளமுடன். இந்த பறவைங்களோட வாழ்க்கையில் வசந்த காலம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சுங்க. ஆமாங்க, இவங்களோட வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்திருக்கு. அது உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. போன பதிவில் சொல்லியிருந்தேன், 6 மாதம் ஆகியும் இந்த 2 குருவிங்களும் முட்டையிடவே இல்லை. இடாததற்கு நிறைய காரணங்கள்னு சொல்லி நாங்கள் சரி செஞ்சுட்டே வந்தோம். இந்த பாட்டை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபீமேல் பேர்டு அப்படிங்கிறது இந்த பாட்டை விட்டு வெளியிலேயே வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். முட்டை இட்டிருந்தாலும் இட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த சந்தோஷமான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மீண்டும் இணைந்தமைக்கு நன்றிகள். அதாவது இந்த ஃபீமேல் பேர்டு இந்த மேல் எப்போ கூப்பிட்டுட்டே இருக்கும், முன்னாடி உட்காந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அது தலையை மட்டும் வெளியே விட்டு சில நேரங்களில் சாப்பிட்டுக்கும், சில நேரங்களில் வெளில வந்து உட்காந்து சாப்பிட்டு போயிடும். ஆனால் வெளியில் வர்றதுங்கிறது எப்பயாச்சும் ரேராக தான் வந்துட்டு இருந்துச்சு. அந்த பேர்டு வெளியே வர்றதே இல்லைங்க. மேல் என்ன பண்ணும், வேணுங்கிறது எல்லாத்தையும் என்ன கொண்டு போய் வச்சனாலும் அதை எடுத்துகிட்டு போய் அந்த ஃபீமேலுக்கு இருக்கிற இடத்துலையே ஊட்டிக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஆனாலும் கூட முட்டை வச்சிருச்சா முட்டை வச்சிருச்சா அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. போய் எட்டி பார்த்தாவோ இல்லை வெளியிலேருந்து வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து பார்த்தாவோ எதுவுமே தெரியவே இல்லை. என்ன தான் பண்ணுறது? நிறைய யூடியூபர்ஸ் சொன்னாங்க, அதாவது அந்த முட்டையிட்ட குருவியை டிஸ்டர்ப் பண்ணால் அடுத்த முட்டையிடுறதுல தடை ஏற்பட்டுரும் அப்படின்னு சொன்னதுனால பயந்துக்கிட்டு நான் என்ன பண்ணவே இல்லைங்க, அதை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. ஆனால் 2-3 நாள் ஆகியும் கூட என்னால் ஆர்வம் தாங்கவே முடியலங்க. சரி என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துடலாமே அப்படின்னு சொன்னால் இப்படின்னு உள்ள கிட்ட போனால் கம்முன்னு இருப்பாங்க. ஆனால் கையை கிட்ட கொண்டுட்டு போனாலே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, 2 பேர் பறக்கிறது என்ன, கொத்துறது என்ன, வெளியில் இந்த ஃபீமேல் வெளியில் இருக்குதுன்னு கையை கொண்டு போனால் வேகமாக பாட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு பாருங்க. ஏமாந்த மாதிரி அந்த ஆண் பேர்டு உள்ளே போனதுக்கே அந்த பெண் குருவி பாருங்க குய்யாமியா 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 நீ என்ன கற்று கத்துதுன்னு சொல்லி நான் ஒரு முடிவு பண்ணி களை இறங்கிட்டேங்க இன்னைக்கு. பாருங்க, தட்டத்தை எடுத்தாச்சு, இரும்பு எடுத்தாச்சு. என்ன சந்தோஷம் பாருங்க, முட்டை இட்டாங்க. அவங்களுக்கு வசந்த காலம் தொடங்கிருச்சு. எங்கள் வீட்டுக்கு வந்து முதல் முறையாக முட்டையிட்டிருக்காங்க. இப்போ நான் இடையில எடுத்து பார்த்தேன், 3 முட்டை இருக்குது. எடுத்து உடனே அந்த பாட்டோட அந்த மூடியையும் அந்த இரும்பையும் வச்சு க்ளோஸ் பண்ணியும் கூட ரொம்ப நேரம் பறந்துக்கிட்டே இருந்தாங்க. உடனே ஃபோன் அந்த இடத்துல செட் பண்ணிட்டேன். ஆனால் அங்கே பாருங்கள், என்னமா அந்த போய் அந்த இரும்பு எடுத்து பார்க்குறதும் தட்டை அசைதான்னு பார்க்குறதும் அந்த ஃபீமேலு கம்முன்னு உட்காந்துருக்கு. மேல் பாருங்கள் என்ன செக்கப் பண்ணுறாங்க பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆகியும் 2 பேரும் அந்த பாட்குள்ளேயே போகமாட்டேன்னு சொல்லிட்டு என்னென்ன செக்கப்பெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அமைதி ஆயிடுச்சான்னு சுற்றியும் பார்க்குறாங்க. நான் வச்சுட்டு அக்கட்டை வந்தும் கூட இந்த லவ் பேர்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிளியோட ஒரு வகை அப்படின்னு சொல்லி இதனோட ஹேபிச்சுவல் பற்றி பார்க்கும்போது எனக்கு சொன்னாங்க. அதனோட அந்த குரலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இனிமையாகவும் அழகாகவும் இருக்கிற குரல். இப்போ நான் கொஞ்சம் அதை அசைச்சு பார்த்த உடனே என்ன கோவமா என்ன கர்வமாக எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ ஆண்குருவி சாஃப்டாகி சுமூகமான சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிற சிக்னலை பெண்குருவிக்கு கொடுத்தும் கூட அந்த பெண்குருவி பாருங்கள் இன்னுமே சமாதானம் ஆகலை. அவங்க அந்த இடத்த விட்டு நான் எப்போ அந்த பாட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணனோ அப்போ இருந்து அதே இடத்துல நின்றுட்டுருக்குறாங்க. ஆனால் ஆண்குருவி ஒரு வகையாக அந்த பாட்டை அசைச்சு பார்த்து மூடி அசைச்சு பார்த்து எல்லாம் பண்ணி முட்டையை வந்து பார்த்து முட்டை இருக்குது அப்படிங்கிறதையும் காமாகி கூலாக இந்த இடம் தயார் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு ஃபீமேலுக்கு போய் சிம்பிள் சிக்னல் எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கு I am ஹாப்பிங்க.
ஏன்னா என்னோட வீட்டுக்கு வந்த இது வரைக்கும் வந்தவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. பறவைகளை கூண்டில் வச்சு வளர்க்குறது எனக்கு பிடிக்காது. அதனால தான் புறா வந்து கொஞ்ச நாள்லேயே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அந்த கூண்டு ஓப்பன்லேயே தான் இருக்கும். அந்த புறா எங்களோட அவ்வளோ பழகிருச்சு. இவங்களும் பழகுவாங்க, பழகிட்டாங்க. என்ன அழகாக எவ்வளோ ஸ்மூத்தாக அந்த இடத்துக்குள்ளே போய் திரும்ப மனசு ஆஸ்வாசமாகி தன்னோட நிலைக்கு ஃபீமேல் போயிருச்சு. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அவங்களோட வசந்த காலம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு.
என்னோட அந்த 6 மாத கனவும் நனவாயிடுச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தோட இது வரைக்கும் பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.